Hi friends, welcome to SM Impon Collections. இன்றைக்கி வீடியோக்குள்ளே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டாலர் செயின்ஸ், ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி முகப் செயின், ஷார்ட் செயின் எல்லா கலெக்ஷனுமே பார்த்துடலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் பண்ண டாலர் செயின் தான் பார்த்துருக்கீங்க. இதில் ரெண்டு டிசைன் கூட அவைலபிள் இருக்குது. ரெண்டுமே நான் இப்போ வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கேன். எந்த டிசைன் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹார்ட் பெண்டன்ட் வச்ச மாதிரி forming dollar with micro plated chain தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். அதுக்கடுத்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பரான ஏடி ஸ்டோனில் மோப் செயின் கலெக்ஷன் தாங்க கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர்ஸ் கூட இப்போ வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷனுங்க. இதில் இருக்க ஒவ்வொரு கலர்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா மிரண்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இதில் இருக்க கலர்ஸ் கிளியராகவே தெரியும்னு நினைக்கிறேன். எல்லா கலர்ஸுமே நான் வீடியோவில் ஷோ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படின்னாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஷார்ட் செயின். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா, நான் டெய்லி வேர்க்கு போடணும், ஆஃபீஸ் வேர்க்கு போடணும், காலேஜ் கேர்ள்ஸ் போடணும், ஷார்ட் செயின் கொண்டு வாங்க அப்படின்னு. ரொம்ப சூப்பரான க்யூட் பெண்டன்ட், அதாவது ரொம்ப ஸ்மால் சைஸ் பெண்டன்ட்டோட ஷார்ட் செயின் கொண்டு வந்திருக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குது. குரூப் லிங்க் வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நம்ம குரூப்பில் தான் டெய்லி கலெக்ஷன் எல்லாமே உடனே வரும். புக் பண்ணிக்கலாம். பாய்.